யூடியூப் நேயர்களுக்கு பணிவான வணக்கம் செலுத்தி, சர்க்குரு அவர்கள் குரு பூஜையின் விழா மலர் 11ஆம் ஆண்டு விழா மலரை பற்றி போன பகுதிகள் கொடுத்திருந்தோம். இந்த பகுதியில் அதனுடைய தொடர்ச்சியாக படியளக்கும் பரமன் என்பது பற்றி பார்ப்போம் என்று சொல்லியிருந்தேன். இது சுவாமிகள் அவர்களது வாழ்க்கை வரலாறு அடங்கிய ஒரு சிறு தொகுப்பாகும். இதில் சுவாமிகள் அவர்களோடு பக்தர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களையும், நேரடியாக எனக்கும் எனது உறவினர்களுக்கும் ஏற்பட்ட அனுபவங்களையும், எனது நண்பர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களையும் நாம் இதில் சொல்லி இருக்கின்றோம். இந்த கட்டுரை தலைப்பிற்கு முன் உலகம் உய்ய நல்ல ஒரு சர்க்குருவை நாடுவோம் என்று குறிப்பிட்டுள்ளோம். இந்த கட்டுரையானது 6/2/2012ஆம் ஆண்டு கரவருடம் தை மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை என்று எழுதப்பட்டது. 13/3/2014 வரை இந்த கட்டுரை தொகுக்கப்பட்டது. தொகுக்கப்பட்டு சாமிகள் திருச்சமாதி நாளில் முதன் முதலாக முதல் பதிப்பாக வெளியிடப்பட்டது. ஆக கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு மேல் தொகுக்கப்பட்ட இந்த கட்டுரைகள் ஒரு சில பகுதிகளை மட்டும்தான் நாம் வெளியீடு செய்திருக்கிறோம். அனைத்தையும் வெளியீடு செய்யவில்லை. அனைத்தையும் வெளியீடு செய்வதனால் கிட்டத்தட்ட 400-500 பக்கங்களுக்கு மேல் ஆகும். அதனால் குறிப்பிட்ட சில பகுதிகளை மட்டும் வெளியிட்டிருக்கிறோம். அந்த வெளியீட்டை வெளியிடும் பொழுது அந்த முதல் வெளியீட்டில் நாம் இந்த படியளக்கும் பரமனை பற்றி குறிப்பிட்டிருந்த சொல் என்னவென்றால், விலை மதிப்பு குறிப்பிட முடியாத பெட்டகம் என்று குறிப்பிட்டிருந்தோம். ஆம், சுவாமிகளை யாராவது விலை சொல்லி வாங்கிவிட முடியுமா? அதேபோல்தான் சாமியோடு இருக்கும் அனுபவங்களை நாம் தொகுத்து புத்தகமாக தரும்போது அது இன்ன விலை என்று சொல்லிவிட முடியுமா? ஏன்னா விலை மதிப்பு குறிப்பிட முடியாத வெளியீடு. ஏனென்றால் சாமிகளை பார்ப்பதே அதிசயம், சாமிகளோடு பேசுவது அதிசயம், சாமிகளோடு பழகுவது அதிசயம், சாமிகளோடு ஏற்பட்ட அனுபவங்களும் ஒரு அதிசயம். அப்படிப்பட்ட உன்னத அனுபவமாகும் அது. குரு மூட்டை சுவாமி அவர்கள் பவதி பிட்சாந்தி என்று பல்வேறு விதமான மக்களிடமும் நமது நலனுக்காக பிச்சை கேட்டு அவர் நம்மிடமிருந்து கேட்டு பெற்ற பிச்சையினையே மீண்டும் நமக்கே, நாம் கொடுத்ததையே அவர் திரும்ப நமக்கு கொடுத்து நமது கர்மாக்கள் தொலைய உதவி செய்து நாம் பெறப்பட்ட பேரின்ப பெரும் கடலில் ஆழ்த்த நல்ல வழிவகை செய்கின்றார். அதாவது இந்த கட்டுரைகள் அந்த பவதி பிட்சாந்தி என்ற ஒரு சொல்லை பற்றி குறிப்பிடும்போது இந்த சொற்கள் உலகத்தின் உன்னத உயிர் சொற்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறேன். உலகத்திலேயே இது மிகச்சிறந்த உயிர் சொல்லாகும். ஏனென்றால் பசிக்கு மிஞ்சியது எதுவுமே இல்லை. நாம் ஓடியாடி சம்பாதிப்பது அனைத்துமே இந்த ஒரு சான் வயிற்றுக்காகத்தான். அந்த வயிற்றுக்காக நாம் எத்தனையோ விதமான வேலைகளை செய்து நல்ல முறையில் சம்பாதிப்பவர்களும் இருக்கின்றார்கள். வேறு வகையான முறையில் கெட்ட முறையில் சம்பாதிப்பவர்கள் பொய் சொல்லி ஏமாற்றி திருடி சம்பாதிப்பவர்களும் இருக்கின்றார்கள். அதனால்தான் இந்த பவதி பிட்சாந்தி என்ற இந்த சொல்லை உயிர் சொல் என்று குறிப்பிட்டுள்ளேன். அதாவது சாமி அவர்கள் எங்களிடம் பல நிலைகளில் அளவலாகும் போது நமது உடலை பற்றி ஒரு கருத்து சொன்னார். அந்த கருத்தையே இதில் முக்கியமாக கொடுத்துள்ளேன். சாமி சங்கம், இந்த உடல்ங்கிறது ஒரு பெட்டகம் சாமி. உன் வீட்டில் வச்சிருக்கல பெட்டகம், அந்த மாதிரி பெட்டகம். இந்த பெட்டகத்தை யார் உருவாக்குறான்னு நினைக்கிற? இறைவன் உருவாக்குறான் சாமி, நம்மெல்லாம் உருவாக்கலை. சரி, அதில் உள்ள உறுப்புகள்லாம் என்னன்னு நினைக்கிற? பெட்டகத்தினுடைய கதவுகள் சாமி. உறுப்புகள் அனைத்தும் கதவுகள். அதில் உள்ள உணர்வுகளை என்ன நினைக்கிற? உடலில் உள்ள உணர்வுகளை என்ன நினைக்கிற? அது அந்த கதவுகளை பொருத்தக்கூடிய திருகாணி சாமி. அப்போ அந்த ஆன்மாங்கிறது என்ன அப்படின்னு நீ கேட்குறியா? அந்த திருகாணிகளை பொருத்தி உயிரென்ற ஆன்மாவில் இந்த உடலை நிலைநிறுத்தி, அந்த உயிர்ங்கிற ஆன்மாவில தான் அந்த உடல் நிலை பெறுது. இந்த உடலுக்கு பெயர் வருது, இயக்கம் வருது, மனிதன்கிற அந்த மதிப்பு வருது. இந்த பெட்டகத்தை உருவாக்கின இறைவன் அந்த பெட்டகத்தை பூட்டக்கூடிய ஒரு சாவியை தயாரித்து அந்த சாவியை தன்வசம் வச்சுக்கிறாரு சங்கா. தேவைப்படும் போது அந்த பூட்டின சாவியை திறந்து விடுறார். நம்ம மனித பிறப்படுத்து இந்த உலகத்தில் திரியிறோம், வாழ்கிறோம். தேவை முடியும் போது பெட்டகத்தை திரும்ப பூட்டி சாவியை தங்கிட்டே வச்சுக்கிறாரு. அந்த உணர்வு, அந்த உயிர் நம்ம விட்டு, அந்த ஆன்மாவானது அந்த உடலை விட்டு போனோன்னா இறைவனோட ஐக்கியமாயிரும். இதை சாமி சொல்ல நான் அந்த வாசகத்தை இப்படி எழுதியிருக்கேன். உடல் என்ற பெட்டகத்தை உருவாக்கும் இறைவன் அதற்குள் உறுப்புக்கள் என்ற கதவுகளை இணைத்து அதில் உணர்வுகள் என்ற திருகாணிகளை பொருத்தி உயிரென்ற ஆன்மாவில் தன்னை நிலைநிறுத்தி அதனை அந்த பெட்டகத்தை பூட்டுகின்ற சாவியாக்கி தன்வசம் கடவுளானவர் வைத்துக் கொள்கிறார் என்று எழுதியுள்ளேன். நமக்கெல்லாம் படியளப்பவர் யாருன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு எங்களை சாமி கேட்க, சாமி நீங்கள் தான் சாமி. அடே சும்மா இருங்கப்பா, எதுக்கெடுத்தாலும் நான் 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 சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. சாமி நான் ஒரு சாதாரண ஆளு சாமி, பண்ணக்காரன். பண்ணக்காரனா என்ன, கவுண்டண்ட வேலை பார்த்த பண்ணக்காரன் சாமி. என்னைய போய் பெரிய லெவலில் வச்சு கருதுறீங்க சாமி. இந்த உடம்பு, இந்த காளிமுத்துங்கிற அந்த உடம்பு இருக்குது பார்த்தீங்களா, பணக்காரன் உடம்பு சாமி. இதுக்குள்ளே புகுந்தவர் யாருங்கிறது எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அதனால என்னைய நீங்கள் பெரிய ஆளை நினைக்காதீங்க சாமி. நமக்கெல்லாம் படி இழக்கிறவர் சர்வேஸ்வரன் சாமி, ஈஸ்வரன் சிவபெருமான். அவர் தான் படைத்த ஒவ்வொரு சீவராசிகளுக்கும் ஒவ்வொரு வேலையும் மறக்காமல் படியளந்து இந்த உலக உயிர்களை காத்து வருகின்றார். ஏண்டா சங்கா உண்மைதானே? இந்த அவன் ஊரில் மதுரையில் ஈசன் படியளக்க நிகழ்ச்சி நடக்கும் சாமி. அந்த மார்கழி மாதம் அந்த ஈசன் படியளக்கு நிகழ்ச்சி அந்த மார்கழியில் நடக்கும் சாமி. தங்கப்படி கொண்டு தானப்பா அங்கே சிவபெருமானும் மீனாட்சியும் படி அளப்பாங்க. ஏண்டா சங்கா? ஆமாம் சாமி. எல்லாரும் அங்கே அரிசி வாங்குவாங்களா சாமி? ஆமாம் சாமி. பார்த்துக்க. அப்போ உலக உயிர்களை ஒவ்வொரு ஜீவராசிகளையும் காக்க ஈசன் எல்லா உயிர்களுக்கும் ஒவ்வொரு வேளையும் படி அளந்து வருகின்றார். ஈசன் நமக்கு படி அளக்கக்கூடிய பொருள் என்னென்ன இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் அரிசி மட்டும், சோறு மட்டும், சாப்பாடு மட்டும் நினச்சிடக்கூடாது. கேட்டா சங்கா, ஈசன் படி அளக்காத பொருள் என்ன இருக்குன்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை. எல்லா பொருளும் ஈசன் படி அளக்கிறது தான். ஒரு உதாரணம் சொல்ல போனால், நீனும் இன்னொருத்தனும் காட்டிக்கிற அன்பு, நீ வாழ்க்கையில் நடந்துக்கிற அந்த பண்பு, உங்கள்கிட்ட உள்ள அந்த ஈகைத்தன்மை, கொடைத்தன்மை, உங்கள்கிட்ட உள்ள வீரம், ஆக்கம், ஊக்கம், உணவு, அறிவு, பக்தி, சரணடைகிறது, பாசம், நேசம், பொறுமை, ஆசை, கோபம், வேகம், தடை, மொழி, மொழி கடந்த உணர்வு, தவம், யோகம், சித்தம், சித்தாந்தம், வேதம், உபனிஷத்து, மந்திரம், தந்திரம், எந்திரம், ஜோதிடம், வைத்தியம், சப்தஸ்வரம், மனம், கற்பனை, கவிதை, கலை, சகோதரத்துவம், சரணாகதி, சரணம், அரவணைப்பு, காமம், குரோதம், மதமாச்சரியம், பகை, வெறுப்பு, மருட்சி, வெளிச்சம், இருள், மருள், இன்று போன்ற எத்தனையோ உணர்வுகள் இந்த உலகில் உள்ளன. அனைத்து உணர்வுகளையும் அனைத்து படைப்புகளையும் ஈசன் நமக்கு படி அளந்துதான் கொடுக்கின்றார். இறைவன் தான் கொடுத்த அந்த படைப்புகளில் படியளந்து கொடுத்ததை அனுதினமும் நம்மிடமே மீண்டும் திரும்ப பவதி பிச்சாதி என்று கேட்டு அவைகளிடமே அதனை பிச்சை பெற்று மீண்டும் அது எந்த உணர்வை அதிகம் விரும்பி இருக்கின்றதோ அந்த உணர்வையே அந்த உயிர்களுக்கு பிச்சையாக இடுகின்றார்னு சாமி சொல்லி முடிச்சார்னு எழுதியிருக்கேன். அது உண்மை. நம்மள்கிட்டயே பிச்சை கேட்டு நம்ம எந்த உணர்வை, நல்ல உணர்வையா கெட்ட உணர்வையா, எதை அதிகம் விரும்புகிறோமோ அதையே திரும்ப ஈசன் நமக்கு பவதி பிச்சாந்தின்னு பிச்சை வாங்கி நமக்கே கொடுக்குறாரு அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். சரி, நீங்கள் நினைக்கலாம், ஏன் ஈசன் அவர்கள் தான் படைத்த உயிர்களுமே பிச்சை கேட்க வேண்டும்னு. இதை நான் கேட்டேன் சாமிகிட்ட. சாமி, இறைவன் தான் எல்லாம் செய்கிறாருன்னு சொல்லும்போது அவர் ஏன் சாமி பிச்சை கேட்குறாரு தான் படைத்த உயிர்கள்ட்ட? திரும்ப ஏன் சாமி அந்த பிச்சை கேட்டதை அந்த உயிர்களுக்கே திரும்ப கொடுக்குறாரு அப்படின்னு சாமிகிட்ட அந்த கேள்வியை கேட்டேன். <laughs> சங்கா, நல்லா கேட்குறிய போங்க. நல்ல கேள்வி தான் சாமி. அதாவது மேலே சொன்ன அனைத்து தொகுப்புகளும் தொகுக்கப்பட்ட ஒரு தொகுப்பாகத்தான் இறைவன் ஒவ்வொரு ஜீவனையும் படைக்கிறார் சாமி. அது பறவையோ விலங்கோ மீனோ மனிதனோ என்னவோ, படைக்கப்பட்ட ஜீவன் வளருது பாருங்க. வளர வளர தமக்குள் தொகுக்கப்பட்ட உணர்வுகளில் எந்த உணர்வை அது அதிகம் விரும்புகிறதோ அதனையே ஈசன் அதற்குள்ளேயும் ஆன்மாவிற்குள்ளேயும் வெளியேயும் ரசிகனாக இருந்து ரசித்து பின்பு அந்த ஜீவன் எந்த லகிப்பை அதிகம் விரும்பியதோ அந்த லகிப்பையே அதனிடம் பவதி பிச்சாந்தி என்று பிச்சை கேட்டு பெற்று தான் பெற்ற பிச்சையினே மீண்டும் அதற்கு தாரை வார்க்கின்றார். அப்போ அதுக்கு என்ன சாமி அர்த்தம்? அது எதை விரும்புதோ அதையே பிச்சையாக வாங்கி திரும்ப அதுக்கே தானம் கொடுக்கிறது. அப்போ எல்லா உணர்வுகளையும் படைத்த இறைவன் எந்த உணர்வை அது விரும்புதுங்கிறத பார்க்குறார். அப்போ நம் செயலால் தான் அந்த உணர்வு, எந்த உணர்வை விரும்புகிறோங்கிறது நடத்தப்படுது. அப்போ நமது எண்ணங்கள் செயல்கள் நற்செயல்களாக இருக்கும்போது நல்ல உணர்வும், கெட்ட செயல்களாக இருக்கும்போது கெட்ட உணர்வும், அது நல்லவன் கெட்டவனாக நம்ம பரிணமிக்கிறோம். இதுதான் சாமி இதில் மெயின். அதாவது சீவராசிகளுடைய பிறப்பு இறப்பு சங்கம், சீவராசிகளுடைய பிறப்பு இறப்பு மறுபிறப்பு எல்லாமே இதுபடி தான் சாமி நடந்து வருது. மறுபிறப்புலாம் கண்டிப்பாக உண்டு நமக்கு, இதுபடி தான் நடந்து வருது. நமது பிறப்பிற்கும் இறப்பிற்கும் மறுபிறப்பிற்கும் பல புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பறவையாய் பாம்பாய் மனிதனாய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துன்னு சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் காரணம் நமது உணர்வே. அந்த உணர்வின் மூலமாக வெளிப்பட்ட அதிர்வே, அந்த அதிர்வின் மூலமாக வெளிப்பட்ட நிகழ்வே. அதாவது மனமான தொகுப்பிற்குள் அடங்கியுள்ள தொகுப்புகளில் நல்ல உணர்வுகளை பிரித்தெடுத்து அதன் பலனாக நற்பண்புகளை பெற்று நாம் நல்ல செயலை இறையருளால் செய்ய தொடங்கும் போது நம்மிடம் இருந்த அவர் கொடுத்த இறைவன் கொடுத்த நற்பண்புகளின் தொகுப்பையே நம்மிடமிருந்து இறைவன் பவதி பிச்சாந்தினி பிச்சை பெற்று திரும்ப நமக்கே பிச்சை கொடுக்கும்போது நல்லவனாக பரிணமிக்கிறோம். கெட்டது பண்புகளின் தொகுப்பு வெளிப்படும் போது கெட்டவனாக பிரதிபலிக்கிறோம். ஆக உலகத்தில் நடக்கிற நல்லதும் கெட்டதும் நம்மாலேங்கிற பழமொழியைத்தான் சாமி இங்கே நான் சுட்டி காட்ட வருகிறேன். சங்கா சரிதானா? கர்மாவுக்கு காரணம் நீ தான் சாமி, கடவுள் கிடையாது. எல்லா உணர்வுகளையும் எல்லா உயிர்கள்ட்டையும் சமமாக படைச்சு கடவுள் அனுப்பி விட்டுறாரு. நீ அந்த உணர்வுகளை வெளிப்படுத்த வெளிப்படுத்த அதில் லயிக்க லயிக்கத்தான் நல்லது கெட்டது வரும். அப்போ அவனருளாலே அவன்தாள் வணங்கி, சிவனை வணங்கணும்னா சிவன் அருள் வேணும் சாமி, இறைவனை வணங்கணும்னா இறைவன் அருள் வேணும், குருவை வணங்கணும்னா குருவருள் வேணும். அப்போ அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்று சிவபுராண சொல் சிறப்பு இங்கே அதுக்கு தான் சாமி சுட்டி காட்டுறான். இறைவன் தாளை சரணடைய கண்டிப்பாக இறைவன் அருள் வேண்டும். இறைவனால் படைக்கப்பட்ட நாம் நான் என்ற அகந்தை உணர்வு நீக்கி அனைத்தும் இறைவனது செயல் என்ற நல்லுணர்வோடு மனம் என்னும் குதிரையை செலுத்தினால் அவன் அருள் படைத்து அவன் தாளடைந்து பிறப்பற்ற பேரின்ப நிலையை நாம் அடையலாம். அவன் கொடுத்த தொகுப்புகளில் கெட்ட உணர்வுகளை நமது மனம் நாடினால் அதனையே நமது விருப்பமாக அந்த இறையானது ஏற்றுக்கொண்டு அதனையே நமக்கு தத்தம் செய்கிறது. அதற்கேற்றவாறு நாமும் காமுகனாக, முரடனாக, கருவியாக, இரக்கமற்றவனாக பரிணாமம் கொள்கின்றோம். எனவே சிவமாவதும் நாம் சவமாவதும், சிவ ஆவறதும் சரி சவ ஆகிறதும் சரி அவன் அருளாலே. இப்படிப்பட்ட உணர்வென்னும் செயலுக்கு கடிவாளமிட்டு நம்மை நல் உணர்வோடு ஊக்குவித்து இறைவன் திருக்கரலை அடைய இறைவனே நமக்கு குருவாகவும் வருகிறான். அதான் அந்த தட்சிணாமூர்த்தி. சனகாதி முனிவர்கள் வேதத்துக்கு பொருள் தெரியாம புலம்பிக்கிட்டு இருக்கும்போது தட்சிணாமூர்த்தி வடிவம் கொண்டு அந்த திருப்பெரும் துறையில் அவர் வந்தார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வர்றார். அப்ப அந்த நல் உணர்வு, நல்ல குரு, நல் பிறப்பு நமக்கு வேணும்னா நாம் இதுக்கு எல்லா விதமான முயற்சிகளும் செய்யணுங்கிறத சாமி இங்கே எப்படி சொல்கிறாருன்னா, தாய் தந்தைக்கும், தந்தை தாய்க்கும், பெற்றோர் மகனுக்கும், மகன் பெற்றோருக்கும், சகோதரன் சகோதரிக்கும், சகோதரி சகோதரனுக்கும், நண்பர்கள் தங்கள் நண்பர்கள் கூட்டங்களுக்கும், ஆசிரியர் மாணவனுக்கும், மாணவன் ஆசிரியருக்கும், ஆசிரியர் மாணவனுக்கும் மாணவர் வருங்கால மாணவர்களுக்கும் சத்தியத்தை போதித்து நல்வழி காட்டினால்தான் நம்ம நல்ல பிறப்பெடுக்கிறதுக்கு வழி உண்டாகும். அவ்வாறு காட்டப்பட்ட நல்வழியில் நமக்கு நல்லதொரு அனுபவம் கிடைக்கப்பெறும். அந்த அனுபவத்தின் மூலமாக நல்ல குருவும் கிட்டுவார் என்று சாமி இந்த பவதி பிச்சாந்தி என்ற கட்டுரையில் சாமி சொல்லியதை நாங்கள் முதலில் ஒரு 3 பக்கத்திற்கு கொடுத்துள்ளோம். அதன் விளக்கத்தை இங்கு தந்தேன். இதனுடைய தொடர்ச்சியான விளக்கத்தை நாம் அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி கூறி விடைபெறுவது பூர்ணிமா. நன்றி, வணக்கம்.